பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார். நம்ம என்ன செய்கிறோம்? ஆபத்து சூழ்நிலையில, யாரும் உதவிட முடியாத சூழ்நிலையில நம்ம என்ன செய்யறோம்? மனுஷர்களின் தயவை நாடி போகிறோம். நீங்க கடன்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க போய் யார்கிட்டயாவது பணம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இப்பதான் நான் வச்சிருந்தேன், நான் வேற காரியத்துக்கு நான் கொடுத்துட்டேன், ஐயோ நீ கேட்கற நேரம் என்கிட்ட பணம் இல்லையேன்னு சொல்லிடுவாங்க. ஒரு ஆபத்து சூழ்நிலை, ஒரு அசாதாரண சூழ்நிலை ஆயிடுச்சு உங்களுக்கு. நீங்க யாருக்காவது போன் பண்ணி எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யுங்க, இந்த மாதிரி ஒரு சிக்கலை நான் மாட்டிக்கிட்டேன், நீங்க காப்பாத்துங்க நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நான் ஊர்லயே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்கள், சங்கீதம் ஐம்பதாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் இவ்வாறாக கூறுகிறது, ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்குரைக்கிறார். நீ யாரையும் தேடி போகாத மகனே, மகளே, உனக்கு ஒரு பிரச்சனையா, ஒரு கவலையா, ஒரு வேதனையா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையா, நீ யாரையும் தேடி போகாத, நீ என்னை நோக்கி கூப்பிடு. நீ யார்கிட்ட சொன்னாலும் அவங்க அந்த விஷயங்களை வெளியிலே பேசுவார்கள், உன்னை இகழ்வார்கள், உன்னை எல்லா இடத்துலயும் என்ன செய்வாங்க, வேதனைப்படுத்துவார்கள். யார்கிட்டையும் நீ சொல்லாத, என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். எந்த பிரச்சனையானாலும் கவலைப்படாத, நான் உன்னை விடுவிச்சிருவேன். பண தேவையா, நான் உனக்கு விடுவிச்சு தருவேன். ஒரு சுகவீனப்பட்ட சூழ்நிலையா, நான் உன்னை விடுவிப்பேன். ஒரு சின்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிட்டோமா, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்றாரு ஆண்டவர். என்ன ஆபத்தாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் சரி, என்ன தேவையாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவரே அந்த வார்த்தையை சொல்லுகிறார், ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்கிறார். விடுவிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். யாரும் நமக்கு உதவி செய்யல, ஆண்டவர் உதவி செஞ்சாரு, நம்ம என்ன செஞ்சிருவோம்? ஏசப்பா உமக்கு நன்றி, ஏசப்பா உமக்கு நன்றி என்று சொல்லுவோம் இல்லையா? அதைத்தான் அடுத்ததுல சொல்கிறார், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆம், மனுஷங்க யாரும் எனக்கு உதவி செய்யல, உற்றார் உறவினர் யாரும் எனக்கு உதவி செய்யல, நண்பர்கள் உதவி செய்யல, ஆனால் என் தேவன் எனக்கு உதவி செய்தார். அவரை நான் அனுதினமும் புகழுவேன், அனுதினமும் ஸ்தோத்தரிப்பேன், அவரை நான் மகிமைப்படுத்திக் கொண்டே இருப்பேன் என்று சொல்லிதான் வேதம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது.
நாம் அப்பேற்பட்ட பிள்ளைகளாக இருக்க ஆண்டவர் ஆசைப்படுகிறார். ஆபத்துல வேற எங்கேயும் போய் நிக்காதீங்க, யார் தயவை நாடாதீங்க, முழங்கால் படியிடுங்க. முழங்கால் படிக்கிறார். எத்தனையோ நாட்கள் நொறுக்கப்பட்ட வேளையில நான் முழங்கால் படியிட்டேன். ஆண்டவர் நோக்கி முழங்கால் படியிட்டு இருக்கிறேன். ஏசப்பா, இதற்கு விடுதலை நீங்க தான் தர முடியும். ஏசப்பா, இதற்கு இதற்கான காரியங்களை செய்து முடிக்க உம்மால் தான் முடியும் என்று சொல்லி முழங்கால் படியிட்டு நான் ஜெபித்த நாட்கள் அனைத்திலும் நான் வெற்றி பெற்றிருக்கிறேன். அனைத்திலும் வெற்றி பெற்றிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு உரைக்கிறார், ஆபத்துல என்னை நோக்கி கூப்பிடு. வசனத்தை சொல்லி ஜெபிப்பேன். ஏசப்பா, ஆபத்துல என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொன்னீங்களே ஏசப்பா, உண்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன். என்னை நீங்க விடுவீங்கப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா, என்னை காப்பாத்துங்கப்பா என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன். ஆண்டவர் என்னை விடுவித்திருக்கிறார். நான் அவரை மகிமைப்படுத்திருக்கிறேன். எதை குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீங்க யோசிக்காதீங்க. முழங்கால் படிடுங்க, அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட மன்றாடுங்க. கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, நீர் எங்களை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறீர். கஷ்டம், கவலை, வேதனை, எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரு வியாதியோ இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தோ, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விடுவிக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். நோக்கி கூப்பிடுகிற யாவரும் அந்த விடுதலையை பெற்றுக் கொள்வார்கள் என்று நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். நீர் செய்த சாட்சியை உம்முடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம் ஆண்டவரே. இதை யார் யாரெல்லாம் கேட்கிறாங்களோ, மனுஷர்கள் தயவை நாடி போகாம முழங்கால் படியிட்டு எந்த இடத்துல இருந்தாலும் சரி ஆண்டவரை முழங்கால் படியிட்டு உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு நீங்க விடுதலை அளிக்கும்படியா செபிக்கிறோம். அவங்க தேவையை சந்திக்கும்படியா செபிக்கிறோம் ஆண்டவரே. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். யாரை வச்சுனாலும் நீங்க உதவி செய்யுங்கப்பா. எலியாவுக்கு எப்படி நீங்க காகத்தை வச்சு போஷிச்சீங்களோ, ஆமாண்டவரே, எப்பேற்பட்ட சூழ்நிலையினாலும் உம்மால் அந்த காரியம் நடக்கும் ஆண்டவரே. அதை நாங்க நம்பி இருக்கிறோம். கர்த்தரை நான் நம்பி இருக்கிறேன். ஒரு காலம் வெட்கப்படுவதில்லை ஆண்டவரே. ஆமாண்டவரே, அந்த விசுவாசத்தோடு கூட நாங்கள் தொடர்ந்து ஓடுவதற்கான பலனை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதிக்கு நமக்கு எல்லாற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.